Hello friends, welcome to Total Movies List. கணவன் தன் மனைவியை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்கள் மனைவியை நீங்கள் நடத்தும் விதம் உங்கள் மீது ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்குகிறது. நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் மனைவியை நேசிப்பது அவர்களுக்கு மதிப்பு கொடுப்பது போலவே முக்கியத்துவமானது. அப்போதுதான் உங்கள் திருமண வாழ்க்கை என்றென்றும் பரஸ்பரம் இருக்கும். அப்போதுதான் உங்கள் ஜோடி அபிமானமாக இருக்கும். ஒரு கணவன் தன் மனைவியை சந்தோஷப்படுத்துவதும் தன் மகிழ்ச்சிக்காக அவரையும் சந்தோஷப்படுத்துவது மிக முக்கியம் என்பதை உணர வேண்டும். எனவே கணவன் தன் மனைவியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அதை இப்போது இந்த பதிவில் விரிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மனைவியின் விருப்பங்களை கணவர் உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும். உணவு, நிறம், திரைப்படம், நண்பர்கள், புத்தகங்கள், உடை, இடங்கள், உணர்வுகள், காதல் எதிர்பார்ப்புகள் போன்றவை எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். உங்கள் மனைவிக்கு எது பிடிக்காது என்பதை அறிந்து அதிலிருந்து விலகி இருப்பதும் மிக அவசியம். கணவன் தன் மனைவியின் உணர்வுகளை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அவரது உடல் மற்றும் உணர்ச்சி உணர்வுகள் மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்வது மிகவும் முக்கியம் என்று உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். ஒரு சிறு குறுஞ்செய்தி அனுப்புவது, ஃபோன் செய்வது நீங்கள் அவளை எவ்வளவு நேசிக்கிறீர்கள், எவ்வளவு அக்கறை காட்டுகிறீர்கள், எந்தளவுக்கு அவளை பாதுகாக்கிறீர்கள் என்பதை விளக்குகிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக நீங்கள் உங்கள் மனைவியை எவ்வளவு மதிக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு முன்னால் நீங்கள் நேரில் இருக்கும்போது உங்களிடமிருந்து மரியாதை என்பது முக்கியமான தேவையாக இருக்கிறது. வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது அவளுக்கு யாராவது உதவுவது நல்லது. அப்படியானால் கொஞ்சம் உதவி செய்தால் மிகவும் நிம்மதியாக உணர்வீர்கள். கனவுகள் உங்கள் மனைவியின் கனவுகள் மற்றும் லட்சியங்களை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். மேலும் தேவைப்பட்டால் ஆலோசனைகளையும் வழங்க வேண்டும். சில நேரம் உங்கள் மனைவியுடன் தனியாக ஒரு காதல் இரவு உணவை திட்டமிடுங்கள். வார இறுதியில் அவர் பயணங்கள் மற்றும் திரைப்படங்களை திட்டமிடுகிறார் என்றால் நீங்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் என்பதை அவர் புரிந்து கொள்வார். மேலும் நீங்கள் அவரை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதை அவரிடம் கூறுவதன் மூலம் உங்கள் உறவும் வலுவடையும். உங்கள் விருப்பம் உங்கள் வாழ்நாள் முழுவதையும் உங்களுடன் செலவிடும் மனைவிக்கு முதல் முன்னுரிமை கொடுப்பது மிகவும் முக்கியம். மேலும் இருவரும் ஒருவரது விருப்பங்களை அறிந்து மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவதால் இருவருக்குள்ளும் அந்யோன்யம் அதிகரிக்கிறது. இதுவே கணவன் தன்னுடைய மனைவியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. Thank you.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.